ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவன் உலகத்தை எதற்காக படைத்தான் என்ற தலைப்பை பற்றி நான் பேசுவதை நீங்கள் எத்தனை தடவைகள் கேட்டாலும் சரி, நீங்கள் எப்பொழுதுமே ஏதாவது புதிய பொருளை காண்பீர்கள். எல்லையற்ற ஒருமுகப்படுதல் மூலமாக ஒருவர் இந்த புதிரை பற்றிய என்றும் புதிய விளக்கத்தை பெறுகிறார். எப்படியோ இறைவன் இந்த அண்ட சராசரத்தின் அனைத்து சக்தியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். ஆனால் அவன் ஏன் இந்த சக்தியை வைத்திருக்கிறான்? ஏன் இறைவன் இறைவனாக இருக்கிறான்? ஏன் நீங்கள் இறைவனாக இல்லை? இந்த வழியில் நீங்கள் சிந்திக்க முயற்சி செய்யும் பொழுது உங்கள் மூளையை கசக்கிக் கொள்வீர்கள். முழு முதல் பேரறிவு திறமும் மகா சக்தியும் வாய்ந்த ஓர் இறைவன் இருக்கின்றான் என்பதை அறிவுபூர்வமாக நாம் மறுக்க முடியாது. கிருஷ்ணர், புத்தர் மற்றும் மகான்களின் சான்றுகளை சந்தேகிக்க முடியாது. அவர்கள் முன்மாதிரியாக திகழ்ந்த லட்சியங்களிலிருந்தும் அவர்கள் நடத்தி காட்டிய அதிசயங்களிலிருந்தும் அவர்கள் உண்மையையே பேசினர் என்பதை நாம் அறிகிறோம். அவர்கள் இறைவன் இருக்கின்றான், அத்துடன் அவன் முழுமையானவன் மற்றும் எல்லாம் வல்லவன் என்பதற்கு மறுக்க முடியாத சான்றளித்துள்ளனர். அவர்கள் பேரானந்தமே இறைவன், பேரன்பே இறைவன் என நமக்கு கூறியுள்ளனர். இது அப்படி இருந்தால் ஒரு முழுமையற்ற உலகையும் மனிதனுக்கு ஒரு முழுமையற்ற உடலையும் ஏன் உருவாக்கினான்? இறைவனுக்குள்ள சக்தி நமக்கு இருந்தால் இதைவிட சிறந்த உடலையும் இதைவிட சிறந்த உலகத்தையும் நம்மால் உருவாக்க முடியும் என்று நாம் நினைக்கிறோம். குறைந்தபட்சம் கற்பனையிலாவது. ராடாரின் மூலமாக மனிதன் ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரத்தில் இருக்கும் பொருட்களின் இருப்பையும் இருப்பிடத்தையும் தீர்மானிக்க முடியும் என்பதை நாம் அறிகிறோம். ஒரு போர் வீரர் முதன் முதலாக அவர் இறைவனை நம்பியது ராடார் வேலை செய்வதை பார்த்த பொழுதுதான் என என்னிடம் கூறினார். நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் ராடாரை போன்ற கண்களையும் காதுகளையும் பெற்றிருந்தால் யாருக்கும் அமைதியே கிட்டாது. ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கும் மற்றவர்களின் எண்ணங்களும் செயல்களும் நம் மனங்களில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அத்துடன் எவருக்கும் சுதந்திரமோ அல்லது அந்தரங்கமோ இருக்காது.
ஒவ்வொரு வீட்டிலும் சந்தேகமின்றி ஏதோ ஒரு குறைபாடு இருப்பதால் ஒருவர் மற்றொருவர் விஷயத்தில் தலையிட்டு நாம் அறிந்தவற்றை பற்றி வம்பளப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆகையால் மாயையின் கட்டுப்படுத்தும் சக்தியாகிய மாய மேலங்கியை இறைவன் மனிதன் மீது ஏன் வீசியிருக்கிறான் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. மனிதன் சக்தியை பெற்ற உடனேயே அவன் அதை தவறாக உபயோகிக்கிறான் என தோன்றுகிறது. ஏற்கனவே அவர்கள் அழுத்தும் பொத்தான் போரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் ஒரு பொத்தானை அழுத்தினாலே போதும், அணுகுண்டுகள் தேசங்களை அழித்துவிடும். நியூயார்க் நகரம் அதனுடைய அனைத்து கோடிக்கணக்கான மக்களுடன் சேர்த்து ஒரு குண்டினால் அழிக்கப்பட்டுவிட முடியும் என்பதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். மனிதன் சரியான வழியில் பயன்படுத்தட்டும் என்று இறைவன் அவனுக்கு பெரும் சக்தியை அளித்திருக்கிறான். ஆனாலும் கூட இறைவனுடைய சக்தியோடு ஒப்பிட்டால் மனிதனுடைய சக்தி ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் இந்த முழு உலகமும் இறைவன் தனது திருக்கரங்களில் பிடித்து வைத்திருக்கும் ஒரு அணுகுண்டு. எந்த ஒரு தனிநபரோ அல்லது எந்த ஒரு தேசத்தின் தலைவரோ குண்டுகளை பயன்படுத்தி தான் தப்பிக்கலாம் என்று நினைத்தால் அவர் மிகவும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆக்கிரமிக்கும் தேசங்கள் ஒன்றுடன் ஒன்று போரிட்டுக் கொண்டால் அவை அழிக்கப்பட்டுவிடும். அத்துடன் சாதுவான தேசங்கள் பூவுலகை ஆளும். நாம் ஆன்மீக சக்தியை உபயோகிக்க வேண்டும், அணுகுண்டுகளை அல்ல. இல்லையெனில் நாம் அழியப் போகிறோம். இயற்கையின் களஞ்சியத்தில் அநேக ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன என்பது தெளிவாக தெரிகிறது. அணுகுண்டு ஒரு பயங்கரமான பொருளாக இருந்தாலும் இயற்கையின் இதயத்தில் பூட்டப்பட்டிருக்கும் நினைத்து பார்க்க முடியாத சக்திகள், இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய சக்திகள் உள்ளன என்பதை அது காட்டுகிறது. அத்துடன் இவை எல்லாவற்றிற்கும் பின் ஓர் இறைவன் இருக்கின்றான். அனைத்து படைப்பையும் அடக்கி ஆளும் ஓர் எல்லையற்ற பேரறிவு திறம் இருக்கிறது. அந்த பேரறிவு திறம் நல்லவற்றுடன் ஒத்துழைக்கின்ற மற்றும் தீயவற்றை தண்டிக்கின்ற தெய்வீக விதிமுறையின் வாயிலாக செயல்படுகிறது. வேறு எதற்காக அணுகுண்டை தயாரிக்கும் ரகசியத்தை முதலில் அறிந்திருந்த ஹிட்லர் அதை தொலைக்க வேண்டும். அதற்கு பதிலாக அது அமெரிக்காவின் கைகளில் கிடைக்க வேண்டும். அமெரிக்கா அதை உபயோகப்படுத்தினாலும் அவ்வாறு மீண்டும் செய்யும் என்று நான் நினைக்கவில்லை. அது செய்யாமல் இருக்க நான் வேண்டுகிறேன்.
அரசியல்வாதிகள் அவர்களுடைய கண்மூடித்தனத்தினால் முழு உலகமும் போரிட்டு கொள்ள தூண்டுகின்றனர். ஆனால் மனிதன் இந்த உலகத்தை படைக்கவில்லை. ஆதலால் இதை அழிக்க அவனுக்கு எந்த உரிமையும் இல்லை. பின் ஏன் இறைவன் தன்னுடைய சர்வ வல்லமையினால் இதை போன்ற ஒரு குறைபாடுள்ள உலகத்தை உருவாக்கி அதை அழிக்க மனிதனுக்கு சக்தியை கொடுக்க வேண்டும்? நீங்கள் இறைவனாக இருந்தால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றும், ஏன் இந்த பிரபஞ்சம் அது உள்ளது போல் உருவாக்கப்பட்டது என்றும் துல்லியமாக அறிவீர்கள். நீங்கள் ஒரு ஆர்வமூட்டும் நாவலை படிக்கும் பொழுது நல்லதும் கெட்டதும் ஒன்றுக்கொன்று முரண்படுவதை பார்க்கிறீர்கள். மேலும் கெட்டது வெற்றியடையும் போது அது பயங்கரமானது என்று எண்ணுகிறீர்கள். உதாரணத்திற்கு ஒரு அத்தியாயத்தில் கதாநாயகன் கொல்லப்படும் நிலையில் உள்ளான். ஆனால் அடுத்ததில் எல்லாம் சரி செய்யப்பட்டு அவன் காப்பாற்றப்படுகிறான். ஒவ்வொரு வாழ்க்கையும் இறைவனால் எழுதப்பட்ட தலை சிறந்த நாவல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை ஆழம் பார்க்க முயற்சி செய்வது உங்களால் இயலாது. மாயையினால் மயக்கப்பட்ட உங்களுடைய அறிவுத்திறனின் வரையறைகளினால் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள். முதலில் மாயையை வெற்றி கொண்டு இறைவனோடு ஒன்றுபடுங்கள். பின் அவன் எதற்காக இந்த உலகத்தை படைத்தான் என்று நீங்கள் உணர்ந்தறிவீர்கள். ஆனால் ஏன் என்று அவனை கேட்க நமக்கு கட்டாயம் உரிமை உண்டு. அதற்கு பற்பல காரணங்கள் உள்ளன. எல்லாவற்றிற்கும் முதலாவதாக இந்த உலகம் இறைவனுக்கு அவசியமான ஒன்றாக இருக்க முடியாது. ஏனென்றால் அப்படி இருந்திருந்தால் இறைவன் குறையுள்ளவனாக இருந்திருப்பான். அதிலிருந்து அவன் அடைய வேண்டிய ஏதாவது இருந்திருக்கும். ஆனால் அவன் பரிபூரணன் என்பதற்கான மகான்களின் சான்று நம்மிடம் உள்ளன. அத்துடன் என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் சான்றளிக்கிறேன். ஏனென்றால் நான் இறைவனுடன் தொடர்பு கொண்டுள்ளேன். நான் என்னுடைய குரு சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரரை சந்திப்பதற்கு முன்பே அகக்காட்சிகளையும் மற்ற ஆன்மீக அனுபவங்களையும் பெற்றிருந்தும் கூட நான் இறைவனை அறிந்தாலொழிய அவனை பற்றி மற்றவர்களிடம் பேச மாட்டேன் என்று அவரிடம் கூறினேன். நான் கண்ட அகக்காட்சிகள் எல்லாம் உண்மையாவதை பார்த்த பொழுது பேரிருப்பு ஒன்று எனக்கு வழிகாட்டுகிறது என்பதை அறிந்து கொண்டேன். அத்துடன் எல்லாவற்றிலும் நான் இறைவனை காண ஆரம்பித்தேன். இந்த உலகம் இறைவனுடைய பொழுதுபோக்கு. இறைவன் பரிபூரணன் மற்றும் அவனுடைய பரிணாம வளர்ச்சிக்கு இந்த மண்ணுலகம் அவசியமற்ற ஒன்று என்பதால் இறைவனுக்கு இது ஒரு வகையான பொழுதுபோக்கு வேலையாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு இரு வகையான கலைஞர்கள் இருக்கின்றனர். ஒரு வகையினர் பணம் சம்பாதிக்க கலையை பயன்படுத்தும் வணிக ரீதி கலைஞர். மற்றொரு வகையினர் அதனை வெறுமனே தனிப்பட்ட முறையில் அனுபவித்து மகிழ்வதற்காக சந்தை மதிப்பற்ற மென்னிலை சிறகுகள் போன்ற கலை வண்ணத்தை உருவாக்குபவர். இறைவன் வணிக ரீதியானவன் என்று நாம் இப்போது நினைக்க முடியாது. ஏனெனில் அவனுடைய கலை படைப்பிலிருந்து அவன் ஆதாயம் பெற எதுவும் இல்லை. அதுபோலவே செல்வந்தர்கள் சில சமயங்களில் விலையுயர்ந்த விசேஷமான பொழுதுபோக்கு வேலைகளை மேற்கொள்வர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நான் சின்சினாட்டியில் சந்தித்தேன். அவர் தன்னுடைய பொழுதுபோக்காக ஒரு பெரிய பண்ணையை வைத்திருந்தார். அவருடைய விருந்தினராக நான் அங்கு வருகை தந்த பொழுது நான் கூறினேன், உங்களுடைய பண்ணை செலவிற்கான வருமானம் அதிலிருந்து கிடைப்பதில்லை அல்லவா? அவர் பதிலளித்தார், அது சரிதான். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் இந்த முட்டை எனக்கு தொண்ணூறு சென்ட் விலையாகிறது. ஆனால் கடையில் நான் ஒரு சில காசுகளுக்கு ஒரு முட்டையை வாங்க முடியும். அதனால் இவ்வுலகம் இறைவனுடைய பொழுதுபோக்கு. ஆனால் அதில் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அது வேடிக்கை அல்ல. நான் அடிக்கடி ஆண்டவனிடம் கூறுவேன், உனக்கு ஒரு பொழுதுபோக்கு வேண்டுமென்றால் ஏன் துன்பத்தையும் புற்றுநோயையும் பயங்கரமான உணர்ச்சி வேகங்களையும் அதனுடைய ஒரு பகுதியாக உருவாக்கினாய்? நிச்சயமாக இறைவனுக்கு ஆணையிடுவதற்காக இவ்வுலகில் நான் இருக்கவில்லை. நான் அதை அறிவேன். ஆனால் நான் பணிவாக அவனுடன் சண்டையிடுகிறேன். இறைவன் என்னை பார்த்து சிரித்த வண்ணம் கூறுவார், கடைசி அத்தியாயத்தில் இந்த வினாக்களுக்கு அனைவரும் விடையை அறிவர். நான் விடையை அறிவேன். ஆனால் நான் அதை அறியாதவர்களின் சார்பாக விவாதிக்கிறேன். இறைவா, உனக்கு இது ஒரு விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் இது வெறும் விளையாட்டு என தெரியாதவர்களுக்கு இது துன்பமும் மரணமும் ஆகும். இருவர் திருமணம் செய்து கொண்டு முழு நிறைவான அன்பை அவர்கள் கண்டுவிட்டனர் என்று எண்ணுகின்றனர். பின்னர் அவர்களில் ஒருவர் இறக்கிறார். என்ன ஒரு சோகம்! அல்லது ஏராளமாக பொருளீட்டிய ஒருவர் தான் மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைக்கிறார். பின்னர் பங்கு சந்தை சரிவதை பார்த்து விரக்தியில் ஜன்னலில் இருந்து குதித்து விடுகிறார். எவ்வளவு பயங்கரம்! அத்துடன் மது, மாது மற்றும் பணம் ஆகிய புலன் பொறிகளில் சபலம் புறத்தே இருந்து மட்டுமல்லாது அகத்திலிருந்தும் எழுகிறது. இவை அனைத்தையும் மனிதன் எவ்வாறு நியாயப்படுத்தப் போகிறான்? அத்துடன் இறைவா, ஏன் கொள்ளை கூட்டத்தினரும் பைத்தியம் பிடித்தவர்களும் இருக்கின்றனர்? எல்லா விதமான பயங்கரமான நடவடிக்கைகளும் இருக்கின்றன. ஒவ்வொரு வருடமும் மிக அதிக மக்களை கொல்லும் நோய்க்கிருமிகள் ஏன் இருக்கின்றன? நோயினால் இறப்பவர்களுடைய எலும்புகளை ஒரு சேர குவித்தால் அந்த குவியல் இமயமலை அளவு உயரமாக இருக்கும். இருந்தும் இறைவா, அது உனக்கு ஒரு பொழுதுபோக்கு. உனது பொழுதுபோக்கினால் பலியானவர்களின் கதி என்ன? இறைவன் கூறுகிறான், எல்லா மனிதர்களையும் நான் என் சாயலில் படைத்துள்ளேன். நீ என்னுடைய ஒரு பகுதிதான் என்பதை அறிந்தால் நீ இந்த உலகில் வாழ்ந்து நான் அனுபவிப்பது போல் இதனை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். அதுதான் இறுதியான பதில். இறைவன் பார்ப்பதை போல் நாம் இவ்வுலகை பார்ப்பதில்லை.
தொடரும். ஓம்.